ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பாருங்களேன், ஒரு அதிசயமாக ஒரு வாழை மரத்தை எப்படி இந்த பூ வந்து வச்சுருக்குங்கிறத பாருங்களேன். எல்லா மரத்துலையுமே பார்த்தீங்கன்னாக்கா மேலே தான் வைக்கும். பார்த்தீங்கன்னாக்கா இந்த மரத்தில் வந்து இடையில வந்து பூ வச்சுருக்கு பாருங்களேன். அது எப்படி அழகாக இந்த இடத்துல பொழந்துக்கிட்டு அப்படியே வந்துருக்கு பாருங்கள் நடுவில் அப்படியே. This not for the fake, this original. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதே மாதிரி அதை பாருங்களேன், பக்கத்துலேயே இதுவும் வந்து இடையில தான் வந்துருக்கு. அதை பாருங்கள், இலலாம் தான் இருக்கா, அது இருக்குது பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அந்த மரம் வந்து அந்த பூ வந்து எல்லாமே வந்து கீழே தான் வரும். ஆனால் அது பார்த்தீங்கன்னாக்கா மேலே போகுது பாருங்கள், தெரியுதா? பாருங்கள், இப்போ தெரியுதா பாருங்கள். அதே தான், அதே மாதிரி தான் இதுவும். இது எப்படி வந்து வச்சுருக்கேன் பாருங்களேன். இதுமாரி ஏற்கனவே பார்த்துருக்கீங்களா இல்லைங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.